ஒரு இடமாற்றங்கிற பேரில் ஃப்ரூட்ஸ் கடையும் காய்கறி கடையும் கூப்பிட்டாங்க, அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பல மாநிலத்தில் வர்றதுனால அந்த குப்பை கடைகளை வர்ற இந்த காற்றுனாலும் துர்வாசத்தாலும் டிரைவர்களுக்கு நோய் ஏற்பட்டால் அவங்க பல மாநிலத்துக்கு போகிறனால அந்த நோய்கள் பரவ சான்ஸ் இருக்குது. அதனால தயவு செய்து எங்கள் லாரிப்பேட்டையை இங்கே இயக்கி தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உக்கடம் லாரிப்பேட்டையை வெள்ளலூர் குப்பை கிடங்கு அருகே மாற்றினால் தொற்றுநோய் பரவும் அபாயம் உள்ளதாக ஒருங்கிணைந்த ஸ்டால் கமிட்டியினர் எச்சரித்துள்ளனர். நகரின் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு நீண்ட காலமாக உக்கடத்தில் இயங்கி வரும் லாரிப்பேட்டையை வெள்ளலூருக்கு மாற்ற மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் கொண்ட இந்த லாரிப்பேட்டையால் எந்த போக்குவரத்து இடையூறும் ஏற்படுவது இல்லை. பகல் நேரத்தில் வரும் லாரிகள் இரவில் பொருட்களை இறக்கும் வரை இங்கு நிறுத்தப்படுகின்றன என கமிட்டியினர் விளக்கம் அளித்தனர். பல மாநிலங்களில் இருந்து வரும் ஓட்டுநர்கள் தங்கும் லாரிப்பேட்டையை குப்பை கிடங்கு அருகே மாற்றினால் அவர்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்டு நாடு முழுவதும் பரவும் அபாயம் உள்ளது என கமிட்டியினர் எச்சரித்துள்ளனர்.
இந்த லாரிப்பேட்டை வந்துங்க உக்கடத்தில் உக்கடத்துல இருந்து இங்கே இடமாற்றம் செய்ய நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்கே இடமாற்றம் வந்து நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆகுதுங்க. நாங்கள் வரும்போதுங்க கிட்டத்தட்ட இருபது அடி இரு பை இரு பதினஞ்சு அடி பள்ளத்தில் இருந்த லாரிப்பேட்டையை நாங்கள் சொந்த செலவில் இங்குள்ள மெம்பர்கள்லாம் சேர்ந்து அதை ஹைட் பண்ணி சொந்தமாகவே பில்டிங் கட்டி நில வாடகை தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ திடீர்னு வந்து லாரிப்பேட்டை இடைமாற்றம் சொல்லி வெள்ளலூர் பக்கத்தில் குப்பைக்கிடங்கு பக்கத்தில் எங்களை வந்து மாற்றுறது வந்து ஒரு தகவல் வந்து அதிகாரி கூப்பிட்டு பேசுனாங்க. அது வந்து உண்மையிலேயே எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா இது வந்து லாரிப்பேட்டை மாத்திரம் இல்லைங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட நூறு ஆஃபீஸு அரசாங்கத்தோட ஒரிஜினல் இடமும் பாக்கி எங்களை சார்ந்த ஒரு நூறு இரநூறு ஆஃபீஸ் பக்கம் இங்கே இருக்குதுங்க. அதில் ஒர்க்ஷாப்பு முக்கியமாக எங்கள் ஊரில் இருக்காங்க. அதில் இரநூறு ஆஃபீஸ் பக்கம் இருக்குதுங்க. இப்போ வந்துங்க இடமாற்றங்கிறது வரும்போது இந்த லாரிப்பேட்டை சார்ந்த இல்லாத ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது ஆஃபீஸில் வந்து car spare parts, two wheeler, tyre கடை, பஞ்சர் கடை, painter, welding workshop, lathe workshop, இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து இங்கே இருக்காங்க. லாரி மட்டுமே இங்கே வர்றது இல்லைங்க. லாரிப்பேட்டை வந்து லாரி வர்ற இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா இந்த மேம்பால பணியிலேயே லாரிகள்லாம் எங்களை விட்டு பிரிந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு எல்லாம் தள்ளி போயிருச்சுங்க. இப்போ லாரி வர்றது எதுக்கு தெரியுமா? லாரி பதினஞ்சு லாரி உள்ளே வருதுன்னா இங்கே ரங்கே கவுண்டர் வீதி, ராஜா வீதி, ஒப்பணக்கார வீதி, ஆர்ஜி சீட்டு, இந்த இடங்களுக்குள்ள கடைகள், அரிசி கடை, மளிகை கடைகளுக்கு டெய்லி கிட்டத்தட்ட மிளகா கடை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு நூறு லாரி ஐம்பது லாரி ஒரு நாளைக்கு இந்த பொருள் இறக்க வரும்போது அங்கே வந்து சிட்டி டைம் அன்லோடிங் டைம் கிடையாதுங்க சிட்டிக்குள்ளே. அப்போ அவங்களுக்கு வந்து டைம் ஒதுக்கியிருக்காங்க, இரவு நேரம் இறக்குவோம், காலையில் ஆறு மணிக்கு இறக்குவோம்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி அந்த லாரிகளை வந்து வெளி மாநிலத்திலிருந்து வர லாரிகள் வந்து லாரிப்பேட்டையில் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு தாங்க இந்த லாரிப்பேட்டை இப்போ யூஸாக இருக்குது தவிர மற்ற லாரிப்பேட்டையோ லாரி ஸ்டாண்டோ இப்போ இல்லைங்க. அதெல்லாம் எங்களை விட்டு பிரிஞ்சு போய் பத்து பதினஞ்சு வருஷம் ஆகி போச்சுங்க. அதனால தயவு செய்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் குடும்பங்கள் இந்த லாரிப்பேட்டையை நம்பி பல தொழில் செய்துட்டு இருக்கோம். அதனால அரசாங்கமும் அதிகாரிகளும் நல்ல ஒரு முடிவெடுத்து எங்களை மீண்டும் இங்கே அமர்வதற்கான சூழ்நிலையை ஏற்ப ஏற்படுத்தி தருவேன் என்று எங்கள் சங்க உறுப்பினர்கள் எங்களை சுற்றி நிற்கிறாங்களா, அவங்க மூலியமா உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனால எந்த டிராஃபிக்கும் கிடையாது.
இதனால எந்த டிராஃபிக் இல்லைங்கிறத உறுதிப்பட நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து அதிகாரிகளுக்கு நல்லாவே தெரியும். ஒரு இடமாற்றங்கிற பேர்ல ஃப்ரூட்ஸ் கடையும் காய்கறி கடையும் கூப்பிட்டாங்க, அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பல மாநிலத்தில் வர்றதுனால அந்த குப்பை கடைகளை வர்ற இந்த காற்றுனாலும் துர்வாசத்தாலும் டிரைவர்களுக்கு நோய் ஏற்பட்டால் அவங்க பல மாநிலத்துக்கு போகிறனால அந்த நோய்கள் பரவ சான்ஸ் இருக்குது. அதனால தயவு செய்து எங்கள் லாரி பெட்டியை இங்கே இயக்கி தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.